திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நீத்தல் விண்ணப்பம் திருஉத்தரகோசமங்கை. திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேனெம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளேர் பிளவகலாத்தடம் கொங்கையர் கூவை செவ்வாய் வில்லேனெனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டதே காரணமே. காருறு கண்ணியரைம்புலனாற்றம் கரை மரமாய் வேறொரு வேணை விடுதி கண்டாய் விளங்கும் திருவார் ஊருறைவாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வாருரு பூன் முளையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள் முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன தோற்ற செழுஞ்சுடரே செழுகின்ற தீ புகுவிட்டிலின் செல்மொழி யாரில் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறி வாயருகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே. மறுத்தனன் யான் உன்னருளறியாமையின் என் மணியே வெறுத்தனை நீ விட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தி கொண்ட மெய்யவனே வீட்டுடுதி கண்டாய் விடம் உம்மிடற்று மையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்ற ஆரென் பிழையை நின் சீரருள் என் கொளென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற கஞ்சொடு அச்சம்பின எனை இரு தலையே. இரு தலை கொல்லியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. பொறுதலை மூவிலை வேல்வளன் ஏந்தி பொலிபவனே. பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அலி தேர்விளரி. ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே வழி நின்ற தின் சிலையாளெறி தாய் புறம் மாறுபட்டே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊருமட்டே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே நீருப்பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே கடும் தகையேன் உண்ணும் தெள்நீர் அமுத பெரும் கடலே. கடலினுள் நாய் நக்கி ஆங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடல் இல்லடியார் உடலிலமே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெள்ளமே. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்றும் துன்பத்தினின்றும் வில்லகிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. கள்ளத்துள்ளே கருளாய் கழியாத கலியனக்கே. களி வந்த சிந்தையோடுன் கடல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய்மை சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே. எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. என்னையப்பா கஞ்சல் என்பவரின்றி நின்றே தளைந்தேன் மின்னை ஓய்ப்பாய் விட்டுடுதி கண்டாய் புவ மிக்கின்மையே.
உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. அன்னை ஒப்பாய் எனக் கத்தனொப்பாய் என் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே எனை வேட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணி பொழில் உத்தர கோசமங்கை கரசே. இருளே வெளியே இக பரமாகி இருந்தவனே. இருந்தெனை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினனேனை மண்ணுமுத்தர கோசமங்கை கரசே. மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேர் ஒடும் கலைந்தாண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே. கொடும் கரி குன்றுரி தஞ்சவித்தாய் வஞ்சி கொம்பினையே கொம்பரில்லா கொடி போலல மந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே. அம்பரமே நிலனே அனல் காலுடப்பானவனே ஆனை வெம்போரில் குறுந்துரு என் புல நாயலை புண் தேனையந்தாய் வேட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் மூத்து ஊனையும் என்பினையும் முருகா நின்ற உண்மையனே. உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே வேட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறருக்கரீதாயரீதாம் பெண்மையனே தொன்மையாண்மையனே அலி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பில் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலா கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குனரில்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யுமையல் துளனி வெள்ளன நேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை புள்ளல் நல்வேழத்துரியாய் புலனின் கண் போதலொட்ட மெல்லனவே மொய்க்கும் நெய் குடம் தன்னை எறும்பெனவே எறும்பிடை நாங்கூழ் என புனலாளரி புண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க உறும் கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பரும்பர் பெரும் பதமே கடியார் பெயராத பெருமையனே. பெருநீரறச் சிறு மீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறுநீர்மையனே விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வரும் நீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் கொள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. கொழுமணியேர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய்மை முழுதும் கம்பித்து அழுமடியாரிடை ஆர்த்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகை பிக்க யானும் திகை திங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே. துளங்குகின்றேன் அடியேனுடையாய் என தொழு குளமே. குளம் கலைந்தாய் கலைந்தாய் என்னை குற்றம் குற்ற சிலையாம் விலங்கெழுந்தாய் வேட்டுடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை அலங்கலம் தாமரை மேனி ஒப்பா ஒப்பிலாதவனே. மலங்களைந்தாள் சுழல் வன் தயிரில் பொறுமத்துறவே மத்தொரு தன் தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்தொரு வேணை விடுதி கண்டாய் வெண் தலைமிளைச்சே கொத்தொரு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் ஆரச் செம்பாந்தனி சச்சயனே. சச்சயனே மிக்க தன் புனல்வின் கால் நிலம் நெருப்பா விச்சயனே வீட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உன் படகரவ கச்சையனே கடந்தாய் கடம் தாழ அடல் கரியே. அடல் கரி போலகை புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் வீட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்களால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தாள் போல் பணித்து பணி செய்ய கூவித்தென்னை கொண்டென் பணிந்தாய் கலைகளையாயாய் குதுகுதுப்பே. குதுகுது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேணை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்தினிய மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மணம் கனிவேத்து எதிர்தித்து போது பயில்விக்கையிலை பரம்பரனே. பரம்பரனே நின் பழகடியாரொடும் என் படிரு விரும்பரனே வீட்டுடுதி கண்டாய் மென் முயல் கரையின் அரும்பர நீர் வைத்து அணிந்தாய் பிறவியை வாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனமஞ்சி புதும்புறவே. புதும்புரு தீ போல் புகைந்தெரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரள் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர் சடைவானத்து அடலரசே. அரைசே அறியா சிறியேன் பிழை கஞ்சல் எண்ணி நல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெள் நகை கரும் கண் திரை சேர் மடந்தை மணந்த திருப்புன் பதப்புயங்கா வரை சேர்ந்தடர்ந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. அடர்புனலால் நின் பிரிந்தஞ்சு ஐம் சொல் நல்லாரவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடு காட்டரசே தொழும்பார்க்கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. தனித்துணை நீ நிற்க யான் தருக்கே தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கீப்பில் வைப்பே தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் தின்வளையே. வளைத்தலை மானன்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிளைத்தலைந்தேனை விடுதி கண்டாய் வெள்மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கயிலாயமென்னும் மலை தலைவா மலையாள் மணவாளையன் வாழ் முதலே. முதலை செவ்வாய் செய்யர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன்மிடைந்த சீதலை செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூன்முளை மங்கை பங்காயன் சிவகதியே. கதியடியேற்குன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெள் தலைமுளையில் பதிவுடைவாளர பார்த்திரை பைத்து சுருங்க கஞ்சே மதிநெடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே. மன்னவனே ஒன்றும் ஆரறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே வீட்டுடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னுமானவனேயும் முழுதையுமே. முழுதையில் வேல் கண்ணி என்னும் மூறி தழல் முழுகும் விழுதலையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள் தொழுது செல்வான தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பாடிற்றிலேன் பணி ஏன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சோன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்களரே. தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனரென்று ஓடிற்றிலேன் கிடந்துள் உருகேன் என்று உழைத்தனனே. உழைதரு நோக்கியர் கொங்கை பலா பழத்தீயினொப்பாய் விளைதருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சுண் மழைதரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியின் பழைதரு மாபரனென்றென்று அறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாத பழம் தொழும்பெய்தி பழ பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண் பனிமணிலம் குளித்து மந்தார மந்தாகினி நுந்தும் பந்த பெருமை தளிச்சிறை நீரில் பிறை களம் சேர்த்தரு தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தழலற பூண் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தர கோசமங்கை கரசின் சீரடியாரடியான் என்று என்னை சிரிப்பிப்பனே. சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெம்கரியில் உரிப்பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடு காட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுடை பேச்சன் என்றே சுவனே. ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவிற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சேற்றுயிர்க்கிறங்கி காய்சினகாலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. காய்ச்சினகாலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம்.